இஸ்லாமிய இலக்கிய கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய தியாகச் சுடர் திப்பு சுல்தான் அவர்களுடைய நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து ஆரம்ப நிகழ்வாக ஹிதாயத் ஓதிய ஆசிரியர் அன்சாரி அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பு நிகழ்த்திய ஐக்கிய முதுகுளத்தூர் முஸ்லிம் ஜமாத்தினுடைய பொதுச் செயலாளர் திரு Muduvai Hidayath அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்து வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்த ஐயா கவிஞர் குத்புதீன் ஐபக் பொதுச் செயலாளர் கம்பன் கழகம் அவர்களுக்கும், வாழ்த்துரை வழங்கவிருக்கின்ற முனைவர் அம்மா ஜாஸ்மின் ஆராய்ச்சியாளர் தரமணி சென்னை அவர்களுக்கும், ஐயா டாக்டர் மீ சு பெருமாள் சேக்கிழார் விருதாளர் மற்றும் எழுத்தாளர் அவர்களுக்கும், ஐயா பேராசிரியர் க அப்துல் ரஹீம் தமிழாய்வுத்துறை தலைவர் டாக்டர் சாகிர் ஹுசேன் கல்லூரி இளையான்குடி அவர்களுக்கும், பட்டிமன்ற பேச்சாளர் எமது அண்ணன் சகோதரர் திரு எஸ் துரைப்பாண்டியன் அண்ணன் அவர்களுக்கும், இங்கே வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற முனைவர் அம்மா பாரதி நடராஜன் முதலமைச்சர் மொழிபெயர்ப்பு திட்டம் திட்ட மேற்பார்வை மேற்பார்வையாளர் அவர்களுக்கும், இந்த தியாகச் சுடர் திப்பு சுல்தான் நூலை எழுதி இருக்கிறார் என்று சொல்வதை விட
ம் இந்த
அவர் பல அந்த நூலை எழுதுவது அவ்வளவு ஒரு நூலை எழுதுவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல.
ஓகே.
சாதாரணமாக ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு கட்டுரை எழுத சொன்னால் அழகாக பக்கம் பக்கமாக எழுதிவிடலாம். கல்வியை பற்றி, ஒழுக்கத்தை பற்றி, பொருளாதாரத்தை பற்றி எழுதிவிடலாம். ஆனால் வரலாற்று ஆய்வை பற்றி எழுதுவது என்பது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. ஏனெனில் அதற்கான புள்ளி விவரங்கள் கண்டிப்பாக தேவை. கடின உழைப்பு இருந்தால் மட்டுமே ஒரு நூலை, ஒரு ஆய்வு கட்டுரையை ஆய்வு கட்டுரையை எழுத முடியும். ஆக கடினமாக உழைத்து இந்த நூலை அவர் எழுதி எழுதி சவாது புலவருடைய எட்டாவது தலைமுறை பேரரும் ஆய்வு கட்டுரை பல தந்து தமிழ் மாமணி என்ற விருதை பெற்றவருமான ஐயா ஓ ஜமால் முகமது இந்த நூலை வெளியிட்டு இங்கே நாயகனாக வீற்றிருக்கும் ஐயா அவர்களுக்கும் தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கும் பரமக்குடி ஹைரத்துல் ஜலாலியா மேல்நிலைப்பள்ளியுடைய முதுகலை ஆசிரியர் கவிஞர் ஹிதாயத்துல்லா அவர்களுக்கும் நன்றி உரை கூறவிருக்கின்ற திரு கே ஏ சாதிக் நஸ்ரத் கான் அவர்களுக்கும் இங்கு இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அனைவரையும் இந்த தருணத்திலே நான் எனது மாலை நேர சலாத்துக்களை அஸ்ஸலாம் அலைக்கும் என்ற அந்த சலாத்துக்களை கூறிக்கொள்கிறேன். இங்கே நூல் வெளியீட்டு விழா வரலாற்று நூல் தியாக சுடர் திப்பு சுல்தான் என்பது ஒரு பொது நூல் அல்ல, இது ஒரு வரலாற்று நூல். ஏற்கனவே ஐயா அவர்கள் கூறியது போல இஸ்லாமியர்களுடைய வரலாறு சுதந்திர போராட்டத்திலே மறைக்கப்பட்டுள்ளது. அதை வெளிக்கொணர்வது வெளிக்கொணர முடியவில்லை. ஆராய்ச்சியாளர்கள் இதற்காக ஆராய்ச்சி செய்துதான் அதை வெளிக்கொணர வேண்டியிருக்கிறது. அந்த மாபெரும் கடமையை தன்னகத்தை ஏற்று பல நூல்களை அவர் ஆராய்ந்து பண்ணி பல இடங்களுக்கு சென்று அந்த நமது வரலாற்று நாயகனாகிய தியாகச்சுடர் திப்பு சுல்தான் அவர்களை பற்றி பல்வேறு விவரங்களை சேகரித்து இங்கே உங்களுக்கு ஒரு நூலாக தொகுத்து தந்திருக்கிறார் என்றால், நான் ஏற்கனவே கூறியது போல அது அவ்வளவு சுலபமான காரியம் அல்ல. அவர் பெரிய சிரமங்களை அடைந்து இந்த நூலை உங்களுக்காக தொகுத்து தந்திருக்கிறார். அது ஒரு சாதாரண நூல் அல்ல, இது உங்கள் கையில் உள்ள ஒரு பொக்கிஷம். சாதாரணமாக நூல் நிலையங்களிலே பள்ளிகளிலே இவ்வளவு நூல்கள் இருக்கிறது, புத்தகங்கள் இருக்கிறது. ஆனால் இந்த வரலாற்று நாயகன் என்று சொல்லக்கூடிய இந்த தியாகச்சுடர் திப்பு சுல்தானுடைய நூல் மிகவும் போற்றுதற்குரியது. ஏனென்றில் ஏனெனில் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த அந்த மாவீரனை பற்றிய வரலாறு. அவருடைய தந்தையார் மாவீரர் ஹைதர் அலியும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து ஆரம்ப கட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்ப்பு என்பது அவ்வளவு சாதாரண காரியம் இல்லை. அவர்கள் தெரியும் வரலாற்றிலே. நான் வரலாறு ஆரம்ப காலத்தில் படித்தவன் தான். அப்பொழுது பின்னர் எனது பாடம் மாறிவிட்டது கணிதத்துறைக்கு. இருந்தாலும் வரலாற்றை பற்றி சிறு வயதிலே படித்த அந்த ஞாபகமெல்லாம் எனக்கு இருக்கிறது. ஹைதர் அலி ஆரம்ப காலத்திலேயே மாவீரர் ஹைதர் அலி ஆங்கிலேயரை எதிர்த்தவர். ஆங்கிலேயரை பற்றி உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக அவுரங்கசீப் காலம் மறைவுக்கு பின்னர் நாட்டில் ஒற்று மன்னர்களுடைய ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி வாணிபம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் இங்கே இந்தியாவிலே கால் ஊன்றி நமது நாடு, நமது நாட்டுடைய அரசர்கள் உடைய ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி வாணிகம் செய்ய வந்த ஆங்கிலேயர்கள் இங்கே காலப்போக்கிலே அரசாட்சியை இங்கே அவர்கள் கைப்பற்றி விட்டார்கள் என்பது வரலாறு. அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு வரலாறு தான். ஆனால் ஆரம்ப காலத்திலே எதிர்த்தவர் யார் அப்படி ஆரம்ப காலத்திலே தியாகத்துற திப்பு சுல்தானுடைய தந்தை மாவீரர் கை மாவீரர் ஹைதர் அலி ஆங்கிலேயர்களை ஆரம்ப காலத்திலே எதிர்த்தார். அவர் வழியிலேயே அவருடைய மைந்தர் திப்பு சுல்தான் அவர்களும் ஆங்கிலேயர்களை கடைசி வரை எதிர்த்தார். அன்றைய காலகட்டத்திலே மன்னர்களுடைய முக்கிய நோக்கம் படையெடுத்து சென்று தங்களுடைய ராஜ்யத்தை விரிவுபடுத்துவது. ஆனால் ஆங்கிலேயர்கள் அதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி மன்னர்களின் ஒற்றுமையின்மையை பயன்படுத்தி ஒவ்வொரு மன்னர்களுக்கும் தங்களுடைய கைக்கிலே போட்டுக்கொண்டு தங்களுக்கு பொருந்தாத, தங்களுடைய கட்டளை ஏற்காத மன்னர்களை அவர்கள் அடிமைப்படுத்தி அந்த அதாவது சதி திட்டத்தின் மூலமாக வென்றுதான் இந்த நாட்டையே கைப்பற்றினார்கள். முன்னூறு ஆண்டுகள் இந்த நாட்டை அவர்கள் ஆண்டார்கள். எப்பொழுதுமே ஒரு மன்னர் இருக்கிறார் அல்லது ஒரு தலைவர் இருக்கிறார் என்றால் அதற்கு மாற்றாக அவருக்கு எதிராக அதை காட்டிக் கொடுப்பதற்கென்றே ஒருவர் இருப்பார். நம்மளுக்கு இப்போ உதாரணத்துக்கு தேசத்தந்தை மகாத்மா காந்தி என்று சொன்னாலே அவர் பேர் மட்டும் நமக்கு ஞாபகத்துக்கு வரது, ஞாபகத்துக்கு வராது. கூடவே அவரை காட்டி அவரை கொன்ற கோட்சேயின் பேரும் சேர்ந்தே ஞாபகத்துக்கு வரும். அது இயல்பு. கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மன் தெரியும். நம்ம தென்னகத்திலே தமிழகத்திலே ஆங்கிலேயரை எதிர்த்த ஒரு மாபெரும் வீரர். தமிழகத்திலும் பல மன்னர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்தார்கள். ஆனால் மாவீரன் கட்டபொம்மன் என்று நாம் கூறும்போது நமக்கு எட்டப்பன் பேரும் சேர்ந்துதான் ஞாபகத்துக்கு வரும். ஆக மன்னர்கள் காலத்திலேயே இது போன்று சதி வலையில் ஆங்கிலேயருக்கு உதவிய நபர்களும் இருக்கிறார்கள். அதைத்தான் அந்த நூலிலே ஐயா அவர்கள் ஹைதர் அலி காலத்திலே சிராஜ், அதுக்கு பின்னர் முன்னர் சிராஜுல் தௌலத் காலத்திலே இதை போல மீர் ஜாபர் என்று ஒருவர் இருந்தார்.
திப்பு சுல்தான் காலத்திலையும் அதை காட்டி கொடுத்த மீர் சாதிக் அப்படிங்கிறது தான் அவரை காட்டி கொடுத்து அவரை காட்டி கொடுத்து ஆங்கிலேயருக்கு உதவியவர். ஆக நம்ம கூட இருந்து இருந்தவர்கள் நம்ம ஆள்கள் தான் ஆங்கிலேயர்களுக்கு உதவி செய்து நம்ம ஆள்களையே காட்டி கொடுத்து ஆங்கிலேயர்கள் ஆட்சி வருவதற்கு உதவி செய்தவர்கள் நம்மவர்கள் தான். ஆங்கிலேய இங்கிலாந்திலிருந்து இங்கே யாரும் வரவில்லை. இங்கிலாந்திலிருந்து இங்கே வந்தவர்களுக்கு இங்கே இருக்கிறவர்களால் உதவி செய்தார்கள். ஆக அந்த காலத்திலேயே ஐயா சொன்னது போல நமது சச்சா ஹசன் அவர்களோட அவர்களோட சொன்னார்கள், ஏவுகணை திப்பு சுல்தான் காலத்திலேயே இருந்திருக்கிறது. ஆனால் அது யாருக்கும் தெரியாது. ஏவுகணையை திப்பு சுல்தான் அவர்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள், மாவீரர் திப்பு சுல்தான் அவர்களை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அப்துல் கலாம் அவருடைய புத்தகத்தில் அக்னி சிறகுகள் கூட அந்த வாசகம் வருகிறது, அந்த ஏவுகணை பற்றி, திப்பு சுல்தான் பயன்படுத்தி அந்த ஏவுகணை பற்றி. சாதாரணமாக சொல்லப்போனால் உங்களுக்கு மன்னர்கள் காலத்திலே தெரியும், வரி வாங்குவார்கள், படையெடுப்பார்கள், ராஜ்யத்தை விரிவுபடுத்தார்கள் என்று. ஆனால் மாவீரர் திப்பு சுல்தான் அப்படி இல்லை. மத சார்பற்ற ஒரு ஆட்சி நடத்தியவர். மத சார்பற்ற ஒரு ஆட்சி அப்பொழுதே நடத்தியவர் அவர். கல்விக்காக அதிக முக்கியத்துவம் கொடுத்து பல பள்ளிக்கூடங்களை திறந்தவர். விவசாயத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்தார். கிருஷ்ணசாகர் அணைக்கட்டை அவர் கட்டினார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட ஒரு வாசகம் சொல்வார்கள், இங்கே பூமியிலே யார் ஒருவர் பள்ளிவாசல்களை கட்டுகிறார்கள் கட்டு கட்டுகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்திலே ஒரு பள்ளியை கட்டுகிறான் என்று சொல்லுவார்கள். தியாகத்துடா திப்பு சுல்தான் அவர்கள் ஜும்மா மசூதியை கட்டி இன்றளவும் அவர் பெயர் நிலைக்கும்படியாக செய்திருக்கிறார். நமது வரலாற்று நூலை ஆய்வு செய்து வெளியிட்ட ஐயா கு ஜமால் முகமது அவர்களை பாராட்டியே ஆக வேண்டும். ஏனெனில் கன்னடத்திலிருந்து, அதாவது கண்ண இந்த தியாகத்துடைய திப்பு சுல்தான், அந்த திப்பு சுல்தான் தமிழகத்திலே இல்லை, கன்னடத்திலே கர்நாடகாவிலே ஆட்சி புரிந்தவர். ஆக மொழி வேறு வேறுபட்டிருக்கிறது. மொழி வேறுபட்டிருந்தாலும் கூட அங்கே சென்று ஆய்வு மேற்கொண்டு அவரை பற்றி விவரங்கள் அனைத்தையும் சேகரித்து இந்த நூலை தொகுத்து அவர் தமிழிலே எழுதி கொடுத்திருக்கிறார் என்றால் அது மிகவும் பெரிய பெரிய பாராட்டுக்குரிய விஷயம். வரலாற்று சிறப்புமிக்க நூல் எழுதுவதென்றால் இன்னொரு சிரமம் என்னன்னா புள்ளி விவரங்கள் சரியாக இருக்க வேண்டும். அந்த புத்தகத்திலே திப்பு திப்பு சுல்தான் பிறந்த தேதி இருபது பதினொன்று ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது என்று மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் நமது அரசாங்கம் பிறக்கும் குழந்தைகளுக்கு இப்போ ஒரு இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் அதை பெற்று சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வரணும், பதியணும் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கு முந்தி ஒரு முப்பது நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு முந்தைய பிறந்தவர்களுக்கு யாருக்கும் பர்த் சர்டிஃபிகேட் கிடையாது.
ஏதோ ஒரு தேதி அல்லது குறிப்பு ஏதாவது எழுதி வச்சிருப்பார், அதுதான் பிறந்த தேதி. அப்ப திப்பு சுல்தான் காலத்திலே அந்த பிறந்த தேதி குறித்து அவர் கணி சரியாக கணித்து எழுதியிருக்கிறார் என்றால் அது எவ்வளவு பெரிய சிரமமான காரியம், எவ்வளவு சிரமப்பட்டு அந்த புள்ளி விவரத்தை கரெக்டாக திரட்டி அதை எழுதியிருக்கிறார் என்று நீங்கள் அவர் நன்றாக யூகித்துக் கொள்ளுங்கள். அந்த புத்தகத்திலே கொடுத்திருக்கின்ற அனைத்து விவரங்களும் அனைத்து புள்ளி விவரங்களுமே மிகவும் சரியாக கணிக்கப்பட்டு ஆய்வு செய்து எழுதப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் இப்போ சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அந்த புத்தகத்திலே பல விவரங்கள் அங்கே அதில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் ஒரு ஆரம்பத்திலே வாழ்த்துறையிலே ஒரு இது வருகிறது. சல்தனத்தே குதாதத், அதாவது முடியாட்சி காலத்திலே இறையாட்சி, இறைவனுடைய ஆட்சி நடத்தியவர் என்று. அவருடைய கொடியிலே புலி சின்னத்துக்கிலே அல்லாஹ் தான் ஆண்டவன் என்று அந்த வாசகம் பொறிக்கப்பட்டு திப்பு சுல்தான் ஆட்சி அங்கே செய்து கொண்டிருந்திருக்கிறார். ஆக ஹைதர் அலியை பற்றியும் திப்பு சுல்தானை பற்றியும் கூறுவதென்றால் கூறிக்கொண்டே இருக்கலாம். இந்த நூல் உங்களுக்கு ஒரு பொக்கிஷமான நூல். அதை படித்து பல அவரது சிறப்புகளையும் புகழையும் வரலாற்றையும் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். பள்ளிகளிலே கல்லூரிகளிலே கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு நூல் அது. இந்த நூலை அவர் திறம்பட ஆய்வு செய்து இந்த புத்தகமாக உங்களுக்கு தொகுத்து வழங்கிய அவர் இன்னும் பல நூறு ஆண்டுகள் இருந்து இன்னும் பல ஆய்வு கட்டுரைகளை எழுத வேண்டும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வசலாம்.